வீதியில் நெல்லை உலர விடுபவர்களுக்கான மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை பதிவு. எனவே முடிந்தளவு கடந்து செல்லாமல் இந்த விடயத்தை உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதன்படி நேற்றைய தினம் முல்லைத்தீவு பிரதான வீதியில் மோட்டார் வண்டியில் பயணித்த நபர் ஒருவர் விபத்துக்குள்ளாகி தற்போது மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மிக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த விபத்துக்கான காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், முல்லைத்தீவின் பிரதான வீதியிலும் அதிகளவிலான விவசாயிகள் வீதியில் நெல்லை உலர விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு நெல்லை உலர விட்டிருக்கின்ற பட்சத்தில் வீதியில் வந்த நபர் ஒருவர் தடுமாற்றம் அடைந்ததன் காரணமாக இந்த விபத்து சம்பவம் பதிவாகி இருப்பதாக அறிய முடிகின்றது. இதன்படிதான் தற்போது இந்த வீதியில் நெற்களை உலர விடுபவர்களுக்கான மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் சற்று விழிப்புணர்வோடு செயற்பட்டுக் கொள்ளுங்கள். விவசாயிகளுக்கும் அவர்களுடைய நெல்லை காய வைப்பதற்கான போதிய அளவிலான இடங்கள் அவர்களுடைய கிராம பகுதிகளில் இல்லை. இதன் காரணமாகத்தான் வீதிகளில் காய விடுவதன் காரணமாக உடனடியாக அவர்களினுடைய நெல்லை காய வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் அவர்களும் வீதிகளில் இவ்வாறு நெல்லை உலர விடுகின்றார்கள். ஆனால் இவ்வாறு நீங்கள் வீதிகளில் காய விடும்போதாக ஒரு விடயத்தை நிச்சயமாக உணர்ந்து கொள்ளுங்கள். என்ன என்று சொல்லி சொன்னால், சில இடங்களில் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் சில விவசாயிகள் அபாயகரமான முறையில் அந்த நெல்லை காய வைத்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வீதிகளினுடைய பெரும்பாலான பகுதிகளை ஆக்கிரமித்ததாக காய விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஆபத்தான வளைவுகளிலும் எந்த விதமான முன்னெச்சரிக்கைகளையும் காட்டாமல் இவ்வாறு நெல்லை காய வைத்திருக்கின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து பூநகரி வீதியூடாக கிளிநொச்சிக்கு நான் பயணித்திருந்தேன். அதன் போதாக பூநகரி வாடியடி சந்தியிலிருந்து பரந்தன் நோக்கியது இடைப்பட்ட அந்த பகுதியில் மாத்திரம் கிட்டத்தட்ட நூற்றுக்கு ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வீதிகளில் இவ்வாறு நெல்லை காய வைத்துக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதிலே தான் சில விடயங்களை இவ்வாறு அவதானித்திருந்தேன். அதில் சிலர் ஒரு பாதுகாப்பற்ற முறையில் இவ்வாறு நெல்லை காய வைக்கின்ற விடயங்களையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே பொதுமக்கள் அல்லது இந்த நெல்லை காய வைக்கக்கூடிய இந்த விவசாயிகள் சற்று பொறுப்புணர்வுடன் செயற்பட்டுக் கொள்ளுங்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், ஒரு உயிர் இழந்ததன் பிற்பாடாக நாங்கள் அது தொடர்பில் எந்த விடயத்தை பேசியும் பிரயோசனம் இல்லை. அவ்வாறான விடயங்கள் இடம்பெறக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பதிவும். அதே போல ஒரு உயிர் இழந்து விட்டது என்று சொல்லி சொன்னால் அதன் பிறகு நீங்களும் விசாரணைகள், நஷ்டஈடு என்பதாக நிறைய விடயங்களுக்கு அலைய வேண்டியதாக இருக்கும். எனவே பாதுகாப்பான முறையில் அந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டுக் கொள்ளுங்கள் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த விடயத்தை முடிந்தளவு உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே.